இரு எண்களின் கூடுதலானது இரண்டாவது எண்ணில் 116 2/3% எனில் முதல் எண்ணிற்கும் இரண்டாவது எண்ணிற்குமான விகிதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. இரு எண்களின் கூடுதல் வந்து x plus y equal to இரண்டாவது எண்ணில் 116 2/3%, 116 2/3 பை 100, இரண்டாவது எண்ணில் அப்படின்னாக்கா இன்ட்டு ஒய். அடுத்து x plus y equal to 116 2/3ன்னு இருக்கா, இதை வந்து மல்டிப்ளை பண்ணிவிட்டு வந்த ஆன்சரோட மேலே இருக்கிற நம்பரை வந்து ஆட் பண்ணிக்கணும். 116 இன்ட்டு 3 வந்து 348, 348 ப்ளஸ் 2 வந்து 350, 350 பை 3, இங்கே கீழே இருக்கிற 100 இன்ட்டு ஒய். அடுத்து x plus y equal to இதை வந்து அடித்தோன்னா ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், 7 5 35, ஈரஞ்சு 10, மேலே வந்து 7 ஒய், கீழே வந்து இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணோன்னா 6. அடுத்து வந்து இந்த 6 வந்து இந்த சைடு வந்தால் மல்டிப்ளை ஆகும். இப்போ 6x plus 6y equal to 7y. அடுத்தது வந்து 7y வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு கொண்டு வர போகிறோம். 6x plus 6y minus 7y equal to 0. இப்போ 7yயில் 6y போயிடுச்சுன்னா பேலன்ஸ் வந்து ஒரு ஒய் தான். அடுத்தது வந்து 6x, இந்த மைனஸ் ஒய் வந்து ஈக்குவல்ட்டுக்கு இந்த சைடு வந்ததுனாக்கா ப்ளஸ் ஒய் ஆகும். இப்போ எக்ஸோட வேல்யூ வந்து 1, ஒய் ஈக்குவல் டு 6. இப்போ வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா முதல் எண்ணிற்கு இரண்டாவது எண்ணிற்குமான விகிதம் 1:6.